அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி விடியற்காலை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாதப்படி கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சாரிப்பார். மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை மிதுன ராசிக்கு ஏழாவது வீட்டிலே வீடு கொடுத்தவர் குரு பகவான் வந்து சுக்கிர பகவானுடைய வீட்டிலே பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது காரகோ பாவனஸ்தி. ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது நண்பர்களால் உதவி, ஆதாயம், நல்ல மன மகிழ்ச்சி ஏற்பட்டிருந்திருக்கும். நண்பர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சென்று வந்திருக்கலாம். அதாவது கல்யாணம், புது வீடு, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி நண்பர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சென்று வந்திருக்கலாம். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டிருந்திருக்கும். ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது வாழ்க்கை துணைக்கு சளி, காய்ச்சல், இருமல் இப்படி வந்து நோய் நொடி தொந்தரவு, அதனால் வந்து மருத்துவ செலவுகளும் ஏற்பட்டிருந்திருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையிடம் சண்டை சச்சரவு, பிரிவுலாம் கூட ஏற்பட்டிருந்திருக்கும். எட்டாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வரும்போது அடுத்த ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் மிதுன ராசி என்பதற்கு சேமிப்பு உயரும். விலை உயர்ந்த பொருட்கள் எடுக்கலாம். தங்கம் வாங்கலாம், பட்டு புடவை எடுக்கலாம். குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் நடப்பதற்கான வாய்ப்புண்டு. திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட்டாகும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. குரு பகவான் பார்வையிலும் செவ்வாய் பகவான் பார்வையிலும் மிதுன ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய் சுக்கிரன் பார்வை என்றாலே எதிர்பாலினவர்கள் நட்பு ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமோ, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமோ எதிர்பாலினவர்கள் நட்பு உண்டு. இந்த காரியம்தான் நான் செய்வேன், இதுதான் எனக்கு வேண்டும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசி என்பதற்கு மறுவாழ்வு அளிக்கிற மாதிரி இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எடுக்கலாம். நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி அதிக பணம் வரும். சேமிக்கிற அளவுக்கு பண வரத்தை சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக பூ விளைச்சலை கொடுக்கும். பூ விலையும் அதிகமாக விற்கும். அதன் மூலம் உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல விருத்தியாகும். அதன் மூலமும் நல்ல வருமானம் உண்டு. சுக்கிரன் வந்து விவசாயக்காரகன். மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி என்பவர்களுக்கு எட்டாம் வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்தாலும் பெரும்பாலும் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களை விட எதிர்வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு ஆதாயம் அதிர்ஷ்டம் உண்டு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் அதிகரிக்கும். வெளியில் போயிட்டுற மாதிரி, இதுவரை போகாத கோயிலுக்கு நீண்ட தூரம் போய்ட்டுற மாதிரியான நிலை மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வந்திருக்கும் போது பெண்களால் ஒரு சிலருக்கு வந்து அசிங்க அவமானம் கெட்ட பெயர் இப்படிலாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்ற கிரகங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு வரும்போது கூட்டு தொழில், கூட்டு வியாபாரிகள் கூட்டாக சேர்ந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படும். நண்பர்களுக்குள் பிரிவை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி பிரிகிற மாதிரியான நிலை பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு மிதுன ராசி என்பதற்கு ஏற்படுத்துவார். அல்லது ஒருவருக்கொருவர் புரிஞ்சிக்காமல் சண்டை கட்டுற மாதிரி நிலை ஏற்படும். பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது பணம் வந்து சேமிக்கிற அளவுக்கு மிதுன ராசிக்கு செலவு தான் ஆகிட்டு இருக்கும், சேமிக்க முடியாது. குரு பார்க்க கோடி நன்மை. வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், கடனை கொடுத்து அடைக்கலாம். நோய் நொடி தொந்தரவுக்கு செலவுகள் செய்து மருத்துவம் பார்த்து நோயை வந்து நிவர்த்தி செய்யலாம். வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸ் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மிதுன ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஆறு பதினோராம் வீட்டின் அதிபதி இரண்டாவது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்றாலே இரத்தக்காரகன், ஒரு மனிதனுடைய சக்தி. செவ்வாய் வந்து நேச நிலையில் தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் குடும்ப விவகாரங்களை மற்றவர்களிடம் நீங்கள் சொல்லாதீங்க. மற்றவர்கள் விவகாரங்களில், மற்றவர்கள் சுக துக்கங்களில் நீங்கள் வந்து அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாதீங்க. இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு அதிக அளவு பிரச்சனைகளை கொடுத்து விடும், உங்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி விடும். அதனால் வந்து பேச்சில் வந்து மிகுந்த கனிவு வேண்டும். மற்றவர்கள் விஷயங்களை பேசாமல் இருப்பது மிதுனராசி என்பதற்கு நல்லது. கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஒரு சிலர் வந்து கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். குடும்பத்தில் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களிடமும் சரி, இது பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படும். கிரு கிருன்னு காரி காரி கீழே துப்புற மாதிரி இருக்கும். உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. பல்வலி, முகத்தில் காயங்கையும் இப்படி வந்து செவ்வாய் என்றாலே ரத்தம், இரத்த காயங்களையும் ஏற்படுத்தி விடுவார். முகத்தில் காயம்படாமல் மிதுன ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. மிதுன ராசிக்கு ஆறாவது வீட்டிலே ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரியஸ்தானாதிபதி சூரியனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது எல்லா விஷயங்களிலும் ஒரு நிதானமாகத்தான் மிதுன ராசி என்பவர்கள் கடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஆறாம் வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது, புதன் சூரியன் கூட்டணியில் இருக்கும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் முயற்சி செஞ்சு தேர்வு எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு மூலம் ஆதாயமும் கிடைக்கும், உதவியும் கிடைக்கும். அரசு வழியில் நன்மை மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. பாக்கியாதிபதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து ஆட்சி பலம் பெற்று முன்னோக்கி செல்கிறார். மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது சகல பாக்கியங்கள் உண்டு. உங்களுக்கும் சரி, உங்கள் தந்தைக்கும் சரி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தொல்லை தொந்தரவுகள் ஓரளவு குறையும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை சனி பகவான் மேல் விழுகிறது. தந்தை வழி உறவுகளிடம், உங்களை விட வயது பெரியவர்களிடம் மிதுன ராசி என்பவர்கள் வாடா போடான்னு இந்த எதிர்வாதம் இல்லாமல் பார்த்துங்க. தந்தை வழி உறவுகளிடம் கொஞ்சம் கசப்பு மனஸ்தாபம் ஏற்படுத்தி விடுவார். பாக்கியாதிபதி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். மிதுன ராசிக்கு நான்கு பத்தாம் வீட்டிலே சர்ப்ப கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது.
ராசி கேந்திரத்திலே சர்ப்பங்கள் அமர்ந்திருக்கும் போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். விஷக்கடி தொந்தரவுகளாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. நான்காம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். படித்து கொண்டிருப்பவர்கள் பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, மிகுந்த அக்கறை எடுத்து கவனமுடன் படிக்க வேண்டும். விளையாட்டுத்தனமாக பொழுதுபோக்காக இருந்தீங்கன்னா படிப்பில் வந்து ஒரு தடையை ஏற்படுத்தி விடும். பத்தாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது செய்கின்ற தொழில் கண்ணு கருத்துமாக செய்யுங்கள். இது வேணாம் அது வேணாம் என்ன விலை இது அப்படின்னு தொழிலில் சங்கடப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நினச்ச மாதிரி வருமானம் எடுக்க முடியாத நிலை ஏற்படுத்தி விடும். சுக்கிரன் பெயர்ச்சி மிதுன ராசி என்பதற்கு ஓரளவு நன்மையை கொடுக்கிறது. பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்த்து கொள்ளலாம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய சுக்கிரன் மற்றவர்கள் மூலம், நண்பர்கள் மூலம், எதிர்பாலினர்கள் மூலம் நல்ல சந்தோஷம் மகிழ்ச்சியை அஷ்டமத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.